ப்ரோ, நேற்று எங்கள் ஊர் குளத்துல வந்து மலைப்பாம்பு வந்திருந்து ப்ரோ. ஒரு கல் பேட்டுக்குள்ள வந்து மலைப்பாம்பு இருந்து ப்ரோ. அந்த வீடியோ தான் ப்ரோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த கல் பேடெல்லாம் நான் உடச்சிட்ருக்கேன் ப்ரோ. இந்த தீயணைப்பு வண்டியிலேருந்து தீயணைப்பு துறையிலேருந்துலாம் ஆள் வந்து அந்த கல் பேட்டெல்லாம் நான் உடச்சிட்ருக்கேன் ப்ரோ. இந்த வீடியோ ஃபுல்லாக கிளியராக பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே புரியும்.
தண்ணி கொண்டு வந்தா, வாளி வந்தா வாளி.
எல்லா வீடியோவும் ஃபுல்லாக பார்த்தா தான் ப்ரோ உங்களுக்கே தெரியும் நான் என்னத்தை பற்றி பேசியிருப்பேன், என்ன வீடியோ கண்டென்ட் போடியும் அப்படின்னு உங்களுக்கே புரியும். ஆமாம், நான் கல் பேட்டில் ஆனால் வாழை பிடிச்சி வச்சிருக்கேன் ப்ரோ மலை பாம்புன்னு சொல்லி.
வேற ஒரு ஸ்டிக் போட்டு பிடிங்கண்ணா.
ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அந்த பாம்பை பிடிச்சி எவ்வளோ ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ கல் உடச்சிட்டே இருக்கே அப்படின்னு மட்டும் பாருங்கள்.
உள்ள இல்லை கல் மாட்டி கிடக்குன்னு நினைக்கிறேன்.
அவையெல்லாம் உடச்சிக்கிட்டே தான் இருக்காவ. ஆனால் அந்த பாம்பு உள்ளே உள்ளே போயிட்டே தான் இருக்கும்.
அது போகுது, உள்ள இறங்குது.
ரெண்டு பாம்பு இருந்து ஒன்று தான் பிடிச்சிருக்காவ, ஒன்று வந்து ரெண்டை லாஸ்ட்டு கல் உடச்சி பார்த்தாவ. நான் அந்த பாம்பு மிஸ் ஆகிட்டு ப்ரோ.
என்ன அது அதுக்கு படம் முடிஞ்சிடாது. என்ன ஐயோ அங்கே கொண்டு போவாங்க. இல்லை பார்த்து பார்த்து அதுக்கு உள்ளதான் இருக்கு, அதுக்குள்ள.
உங்களுக்கே தெரியும், சுற்றி நிற்கிறதெல்லாம் போலீஸ் தான். வீடியோ பாருங்கள் ப்ரோ, கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கே புரியும் ப்ரோ எப்படின்னு. நாங்களும் மலைப்பாம்புன்னு சொல்லி எவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோன்னு தெரியுமா ப்ரோ.
அங்க குத்தணும், அங்க குத்தணும், அங்க குத்து, அங்க குத்து.
இந்த வீடியோ கடைசியில் ஒரு விஷயத்த சொல்லியேன் ப்ரோ, இந்த பாம்பு நிலைமைய.
அங்க அழகு.
ப்ரோ நானும் கஷ்டப்பட்டு கண்டென்ட்டாக எடுத்து போடியோம் ப்ரோ, வியூஸே போக மாட்டேங்குது. என்ன தான் பண்ணதுக்கு வீடியோ எடுத்து.
அந்த கம்பி சோட்டா
நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லா தான் ப்ரோ இருக்கும்.
மேலே மேலே
வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. குறைஞ்ச ஒரு அரை மணிக்கூர் அந்த கல் பேட்டையை உடச்சிருக்கா ப்ரோ. நான் மொதல் இருந்தே எடுக்கல ப்ரோ, பாதியிலேருந்து அந்த வீடியோ எடுத்தேன். ஃபுல்லாக எடுத்திருந்தா உங்களுக்கே தெரிஞ்சு அந்த கல் பேட்டு உடச்சி அந்த பாம்பு உள்ளே இருந்தது எல்லாமே கிளியராக தெரியும் ப்ரோ.
மாம்சி இதை தள்ள வை, மாம்சி இதை தள்ள வை, மேலே இதை தள்ள வை.
அந்த கல் பேட்டு உடைக்க ஆரம்பித்து ஒரு பாதியிலேருந்து அந்த வீடியோவை எடுத்தேன். அப்போ தான் ப்ரோ வந்தேன்.
மாமா அது பாம்பால பொந்துல தான் இருக்கும், பாத்துருங்க.
வெளியே வந்து ஒரு அண்ணன் வண்டி பெட்ரோல் இருந்துட்டு அந்த பெட்ரோல் அங்கே போய்கிட்டு கொஞ்சம் லேட் ஆகிட்டு ப்ரோ வர்றதுக்கு.
குத்து பட்டுறாம எடுத்தது.
அதுக்குள்ளே வந்து உடச்சிட்டாவ கல் பேட்டை பாதி. மொதல் அங்கே தான் வெயிட் பண்ணேன். ஆனால் மொதல் இருந்து வெயிட் பண்ணியிருந்தோம்னா அந்த வீடியோ எடுத்திருப்பேன் ப்ரோ. அது கொஞ்சம் இதாகிட்டு ப்ரோ, இல்லைன்னா கிளியராக அந்த வீடியோ எடுத்துருப்பேன் ப்ரோ. அந்த பாம்பு கஷ்டப்பட்ட வீடெல்லாம் இழுத்து இழுத்து தான் பார்க்கல தீயணைப்புத்துறையிலேருந்து வந்தவங்க. அதனால் அந்த பாம்பு ரொம்ப கஷ்டம், வெளியே வரவே இல்லை ப்ரோ. எவ்வளோ கல் எவ்வளோ அந்த படிக்க தரையே உடச்சிட்டாவ ப்ரோ ஃபுல்லாக. அதனால் அந்த பாம்பு எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான்னு பாருங்கள் ப்ரோ. அதை பாதி ஒரு திண்டியை உடச்சிட்டாவ ப்ரோ.
ஆனால் அந்த பாம்பு வெளியே வரல. நம்ம தண்ணியெல்லாம் ஒரு தேவை. இனிதான் ப்ரோ கொஞ்சம் கழிச்சு அந்த பாம்பு வெளியே வரும்.
மாம்சம் எந்த கல் விளக்கணும்?
உருவி இழுத்துருவா ப்ரோ.
இன்னும் ரெண்டு வாளி தண்ணி ஊத்துங்க.
ஆமா, இந்த ஒரு கல் இழக்கும் மாமா. இழக்குனா அந்த கல் ஃப்ரீ ஆகும்.
தண்ணி ஊத்திக்கணும். தண்ணி ஊத்து ஊத்து உள்ள பாம்பு மேல.
என்ன ஒரு வாழை தண்ணி?
எல்லா கண்டனுமே போடுவோம் ப்ரோ. பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இல்ல, இது சின்னது பாம்பு. என்ன ஒரு பாம்பு உண்டு, பெருசு உண்டு.
தெரிஞ்சால் மட்டும் வீடியோ போடுவோம் ப்ரோ. நான் இதான் ப்ரோ அந்த பாம்பு.
இது இல்ல, இது இல்ல, அது பெருசு பாம்பு.
லாஸ்ட்டு தான் ப்ரோ தெரிஞ்சு அது மண்ணுண்ணி பாம்பு.
என்ன இது கொஞ்சம் சின்னது.
நீ முதல்ல நாங்களும் மலை பாம்புன்னு சொல்லி தான் ப்ரோ வெயிட் பண்ணியிருந்தோம்.
இல்ல இல்ல இல்ல, அது பெருசு பாம்பு. ரெண்டு பாம்பு உண்டு. ரெண்டு பாம்பு இருந்து.
லாஸ்ட்டு தான் அது சொன்னாங்க மண்ணுண்ணி பாம்புன்னு. ஆனால் என்ன பெருசாக இருக்குன்னு பாருங்கள் ப்ரோ. ஆனால் மண்ணுண்ணி பாம்பு வந்து கடிக்காது ப்ரோ. ஆனால் இது வந்து ஒரு மாதிரி சீறிட்டு இருக்கும் ப்ரோ அந்த பாம்பு.
மலம்பாம்பா இன்னும் சித்தப்படவே பறந்துருக்கோம்.
அதான் என்னன்னு தெரில, இது மண்ணுண்ணி பாம்பா
இங்க என்ன
இன்னொரு பெரிய பாம்பு உண்டு. அது இது சின்ன பாம்பு.
இல்லை வேறு எதுவும் பாம்பான்னு என்ன எங்களுக்கே தெரியல ப்ரோ.
என்னோட பெருசு உண்டு. ஆ, இதோட பெருசு, நல்லா பெருசு உண்டு.
யாருக்காவது தெரிஞ்சுன்னா இந்த பாம்பை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, இது என்ன பாம்புன்னு சொல்லி.
ஒரு 3 4 ரோலா சுருண்டு கிடந்தது. அந்த என்ன ஒரு ஓட்டை இருக்குல்ல,
எனக்கு தெரியாமல் தான் ப்ரோ வீடியோ எடுத்தேன். அது எப்படின்னு எனக்கே தெரியல, என்ன பாம்புன்னு என்ன எனக்கே கன்ஃபார்ம் ஆகலை. மண்ணுண்ணி பாம்பா, மலை பாம்பா, இல்லை வேறு எதுவும் பாம்பான்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ.
ஆளு குளிச்சு இல்லை நம்ம.
பாப்பா எத்தனை பேர் அந்த பாம்பு கரெக்டாக சொல்கிறேன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ.
ஆமா,
எனக்கு என்ன இதெல்லாம் அப்படி எனக்கு தெரியுமோ அந்த வீடியோ எல்லாமே நான் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி தான் ப்ரோ இருப்பேன்.
என்ன தண்ணி தரு.
லாஸ்ட்டு மண்ணெண்ணெயை வந்து ஒரு டப்பாயில் கலக்குவா ப்ரோ.
தண்ணி ஊத்துங்க ஊத்துங்க.
அதுல கூடாக்கா
கலக்கி வேறு இன்னொரு பாம்பு இருந்து அதுக்காண்டி ஊற்றுனாங்க.
இதுல ஊத்தி மாப்பிள, இலக்குனால ஒண்ணும் இல்ல.
ஆனால் வேறு பாம்பு உள்ளேருந்து எடுக்கல ப்ரோ. கல் பேட்டு ரொம்ப பெருசாக போய்ட்டு இருந்து நீள மாட்டு, அதனால் அந்த பாம்பு எடுக்க முடியல.
ஆமா, போதுமா? ஐட்டத்தை மேல எடுக்கணும்.
799 7 9.
லாஸ்ட்டு அந்த பாம்பை என்ன செய்யணும்னு பாருங்கள் ப்ரோ. பிடிச்சி கொண்டு ஒரு இந்த பைப்பு மாதிரி ஒரு பைப் இருக்கும், அதுக்குள்ளே போட்டு அடைச்சி கொண்டு போகிறாங்க ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, சப்போர்ட் பண்ணுங்கள்.